சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னென்னு நீங்க மக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த உபய ராசிகளில் மிக முதன்மையானது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இலையை ஒடிக்காதீர்கள், கீரையை கிள்ளாதீர்கள், இப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா, ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? யாருடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் பகவான், கேது பகவான், ராகு பகவான், பேச்சு திறன் குறைவுள்ள குழந்தைகள் நிறைய இன்னைக்கு ஆட்டிசம்க்கு நிறைய தெரப்பி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
உறுதியாக கடன் நீங்கிடுமா? பேச்சு வராத குழந்தையும் பேசிடுமா? இதை அனுபவபூர்வமாக நான் பார்த்த உண்மை.
உண்மை.
ஆறாம் பாவத்தை செயலிழக்க செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சார் தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தி சாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னென்னு நீங்க மக்களுக்காக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொதுவாக உபய ராசிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராசிகள் இருக்கிறது. இந்த உபய ராசிகளில் மிக முதன்மையானது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்னா உபய ராசிகள்னு சொல்கிறோம்.
நான்கு ராசிகள் உபய ராசிகள்.
இந்த உபய ராசிகளுடைய மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இந்த மாதங்கள் எல்லாம் தெய்வத்திற்கு பிரதான மாதமாக சொல்லப்படுகிறதே தவிர மானிட வாழ்க்கையில் இயற்கையான கர்ம முறைகள், இயற்கையான கர்ம நியதிகள் அப்படின்னா என்னன்னா, இந்த உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மாதிரியான அடிப்படையில் நடத்தக்கூடியது தான் திருமணம், சீமந்தம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரகப்பிரவேசம் செய்தல், புதிய தொழில் தொடங்குதல், இது எதையுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா உபய மாதத்தில் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது,
அதனால் புரட்டாசி மாதம் என்பது கிரகப்பிரவேசத்திற்கோ திருமணத்திற்கோ கும்ப அபிஷேகத்திற்கோ, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன்முறையாக வாழ்க்கையில் தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்ற அடிப்படையவோ இந்த மாதத்தில் ஒரு தனி மனிதன் எக்காரணத்தை முன்னிட்டும் செய்யக்கூடாது.
கூடாது,
அதில் குறிப்பாக புரட்டாசி மாதம் அசைவம் தொடவே கூடாது.
கூடாது.
நிறைய பேர் அசைவத்தை வந்து புரட்டாசினாலே இன்றைக்கெல்லாம் பாதி பேருக்கு தெரிஞ்சிடுச்சு, எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, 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 கண்டிப்பா.
அதனால் அதை நம்ம பெருசாக அழுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. ம்.
காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வீடு தேடியும் என்ன ஆகுதுன்னா இறைவன் வரக்கூடிய நாள்.
வருகிறார்.
எதிரிகளை வீழ்த்தும் கூடிய மாதமாகத்தான் இந்த கன்னியா மாதம் இருக்குமா. புரட்டாசி மாதத்துக்கு என்ன மாதம்னு சொல்கிறோம்?
கன்னியா மாதம்.
கன்னியா மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கன்னியா மாதம் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க பெருமாள் வழிபாட்டுக்கு உரியது. அப்போது என்னன்னா, இந்த புரட்டாசி மாதத்தை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இலையை ஒடிக்காதீர்கள், கீரையை கிள்ளாதீர்கள், இப்படிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா, ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, புதன் தன்மை அந்த மாதத்தில் ரொம்ப உச்சமாக இருக்கும். அப்போ பச்சை நிறமாக இருக்கிற எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒடிக்கவும் கூடாது, கிள்ளவும் கூடாது.
ஒடிக்க கிள்ளவும் கூடாது.
அப்படி கிள்ளினா அந்த தன்மை வந்து நமக்கு நிறைய என்ன பண்ணும்னா தோஷத்தை உருவாக்கி கொடுக்கும். ஆகையினால புரட்டாசி மாதம் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் கீரை சாப்பிட்றீங்களோ இல்லையோ அது பிரச்சனை இல்லை, ஆனால் எந்த செடிகளையும் எந்த மரங்களையும் வெட்ட விடாது.
வெட்டக்கூடாது.
எல்லாத்தையுமே முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடணும்னா அப்புறப்படுத்திடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தொழில் வெற்றின்னு சொல்கிறோம் இல்லையா, கன்னி ராசி ஜாதக கட்டத்தில் யாருடைய ஜாதக கட்டத்தில் செவ்வாய் பகவான், கேது பகவான், ராகு பகவான் இவங்க ஆறாம் இடத்திலேயோ அல்லது கன்னியா ராசியிலேயோ யாருக்கு இருக்கிறதோ அவங்க கண்டிப்பாக கடனால் பெரிதாக அவதிப்படுவார்கள். அத ஜாஸ்தியாக இருக்கும் கடன் அவங்களுக்கு எப்போதுமே மற்றவர்களால், மற்றவர்களுக்கு உதவியதினால் எதிர்ப்பாகி கடன் சும்மா அதிகமாயிடும்.
கடன் தொல்லை ஜாஸ்தியா இருக்கும். அவங்களால உருவாக்கின கடனை விட மற்றவங்களால பாதிக்கப்பட்ட கடன்.
மற்றவங்களால் பாதிக்கப்பட்ட கடன் வந்து ரொம்ப அதிகமாயிடும். இப்படி இருப்பவர்கள் இந்த புரட்டாசி மாதத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். எப்படி குருஜி பயன்படுத்தலாம் அப்படின்னா, நின்ற கோல பெருமாள், நின்ற கோல பெருமாளை தான் நம்ம உச்ச புதமாக உச்ச புதனாக எடுத்துக்கிறோம்.
பெருமாள்.
அதில் குறிப்பாக கும்பகோணத்துக்கு அருகாமையில் ஒப்பிலியப்பன் கோவிலும் திருப்பதி பெருமாளும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த அரியலூர் மாவட்டத்தில் கலியுக பெருமாள் அப்படின்ற வடிவில் தூண் வடிவாக பெருமாளுடைய வழிபாடும் இருக்கிறது.
அரியலூர் தெரியும் சார். ம்.
இந்த மூன்றுமே திருப்பதிக்கு சமமான திருத்தலங்கள்.
ம்.
திருப்பதியில் விட்ட பிரார்த்தனை எல்லாத்தையுமே இங்கே பண்ணிக்கலாம்.
இங்கே நிறைவேற்றிக்கலாம்.
வாய்ப்பு இருக்கிறது என்றால் இந்த மூன்று ஆலயத்தில் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா, வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஆறாம் இடத்துல ராகு கேது செவ்வாய் இருப்பவர்களோ அல்லது கன்னியா ராசியில ராகு கேது செவ்வாய் இருப்பவர்களோ இந்த ஆலயத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். அதுவும் தொடர்ந்து வாங்கினவர்கிட்டே கடன் வாங்கிட்டு இருக்கேன்னா அவர்கள் இங்கே போகலாம்.
ம்.
அது அடுத்தபடியாக பேச்சு திறன் குறைவுள்ள குழந்தைகள் நிறைய இன்னைக்கு ஆட்டிசம்க்கு நிறைய தெரப்பி கொடுத்துட்ருப்பாங்க.
ஆமாம். ம்.
இதற்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய மாதம்.
ம்.
அதில் குறிப்பாக பச்சை அரிசியை ஊரில் மடிப்பிச்சை எடுத்து அந்த அரிசியை வந்து பெருமாள் கோவிலில் பொங்கலாக்கி அதை வந்து பல பேருக்கு தானம் கொடுத்து தன் குழந்தைக்கும் ஊட்ட கண்டிப்பாக இந்த இடத்துல என்னாகும்னா அந்த திக்குவாய் தோஷம், ஆட்டிசம் பிரச்சனை நீங்கும்.
ம். ஓ!
நீங்கள் ந வந்து வளரும்.
பேச்சுத்திறன் வந்து அதிகரிக்கும்.
நீங்கள் நல்லா இதை நான் நிறைய பேருக்கு அனுபவபூர்வமாக சொல்லி வெற்றி அடைந்த பரிகாரம்.
ம்.
புரட்டாசி மாதம்னாலே கோவிந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி கேட்பதற்கு வழிமுறையாகவே இருந்தது.
ஆமா, ஆமா. ஆனா அந்த காலத்துல இது ஒரு வழிமுறையாவே இருந்தது சார். சின்ன குழந்தைங்களுக்கு நாமம் போட்டு அனுப்பிச்சு விடுவாங்க.
போட்டு கோவிந்தா அரிசி போடுங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பாங்க.
ஆமா, ஆமா. விளையாட்டா அதுங்க வந்து கேட்கும்.
விளையாட்டா கண்டிப்பாக பிடி அரிசி போடுவோம்.
அழகா போடுவாங்க. ஆமா.
இப்போ யாருமே எல்லாமே வெக்கப்படுறாங்க.
ஆமா. பண்றதில்ல.
இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, வெக்கப்படுறாங்க.
குழந்தைங்களே வெட்கப்படுது பண்றதில்ல.
அப்போ என்ன அர்த்தம் என்ன, ஆறாவது ராசி கன்னியா ராசி இல்லையா, பிச்சை எடுக்கிறது, மடிப்பிச்சை கேட்கறது ஆறாம் பாவத்தை டீஆக்டிவேட் பண்ணுறது.
ம். ம்.
யாருக்கெல்லாம் ஆறாம் பாவம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க வந்து கடன்காரன்ட்ட மண்டிக்கிட்டே ஆகணும். அப்படி மண்டியிடக்கூடாது, மருத்துவர்கிட்ட மண்டியிடக்கூடாது, நோய்க்கு மண்டியிடக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மடி ஏந்து பிச்சை எடுக்கிறதன் மூலம் இந்த ஆறாம் பாவம் டீஆக்டிவேட் ஆகிடுது.
ம். ம்.
யார் யார்கிட்டயும் அவமானப்படுறதுக்கு பதிலாக கடவுளுக்காக நம்ம மடியேந்தி பிச்சை எடுக்கும் பொழுது அந்த கடன் சுமை படிப்படியாக குறையுது.
அழகா நம்ப நிச்சயமா. ம்.
இதை நான் கண்கூட பார்த்துருக்கிறேன்.
ம்.
அப்போ மடியேந்தி எடுத்த அந்த அரிசியை ஒரு பெருமாள் கோவிலில் பொங்கலாக்கி அல்லது வீட்டில் ஒரு பொதுவான இடத்துல பொங்கலாக்கி அதை பத்து பேர் வயிறுக்கு சாப்பாடாக போட்டுட்டோம்னா உறுதியாக கடன் நீங்கிடுமா, பேச்சு வராத குழந்தையும் பேசிடுமா.
ம். ம்.
இதை அனுபவபூர்வமாக நான் பார்த்த உண்மை.
சூப்பர். உண்மை.
ஆறாம் பாவத்தை செயலிழக்க செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம்.
ரொம்ப அருமை.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொன்ன இல்லையா, கலியுக பெருமாள் ஒப்பிலியப்பன் கோவில், அதுக்கு அடுத்தபடியாக திருப்பதி பெருமாள் கோவில், இங்கெல்லாம் நம்ம காசு ஏதாவது சேர்த்து வைத்திருக்கிறோம், உண்டியலில் போகிறதுக்கு சேர்த்து வைத்திருக்கிறோன்னா அதையெல்லாம் கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஒரு உகந்த காலகட்டம்.
ம். ம். திருப்பதி பெருமாள். ம். ம்.
இதை பண்ணும் பொழுதும் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு. காசு சேர்த்து வைக்கலைனாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் இந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கு உணவு பொருளை, காய்கறியோ அரிசி மூட்டையோ அன்னதானத்துக்கு நீங்கள் தானம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கடன் சுமை கண்டிப்பாக நீங்கிறத உறுதியாக பார்ப்பீங்க.
ம். ம்.
என்ன கேட்டால் புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகள் அத்தனையிலுமே நீங்கள் எல்லாருக்கும் முடிந்தவரை அன்னதானம் செய்யணும்.
செய்யணும். ம்.
எந்த அளவுக்கு நீங்கள் புரட்டாசி மாதத்தில் அன்னதானம் சைவ நிலையில் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் பணப்பிரச்சனையும் கடனும் உங்களை விட்டு நீங்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க.
ம். ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ஏன்னா கடன் பிரச்சனைன்றது தான் இப்ப இருக்கிற காலகட்டத்துல மக்களுக்கு அதிகமா கடன் சுமை தான் ஜாஸ்தியா இருக்கு. அவங்க எல்லாருமே நிச்சயமா இந்த புரட்டாசி மாசத்தை வந்து பயன்படுத்திக்கணும்.
கட்டாயமாக கட்டாயமாக. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்கிறேமா, எதிரிகள்.
ம்.
இப்போ நம்ம போட்டி போடுறோம்ல, அதில் வெற்றி பெறுறோமா தோல்வி பெறுமான்றது ஆறாம் பாவம் தான்.
ம். ம்.
நிறைய பேருக்கு தொழிலில் போட்டி இருந்து தன் தொழிலையே இன்னொருத்தவங்க பண்ணி வீழுற அளவுக்குலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரே வரிசையிலே பத்து டீ கடை இருந்தால்
ம். ம். ஆமா.
நிச்சயமா
யாருக்கு வந்து புதன் உச்சமாக இருக்கோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, வித்தியாச வித்தியாசமாக செயல்படுத்தி வியாபாரத்தில் வெற்றி பெறுவாங்க.
ஜெயிப்பாங்க,
அதனால் அந்த வித்தியாச வித்தியாசமான ஒரு புத்திசாலித்தனமான சிந்தனையை தருவது புதன். அதை வந்து இந்த புரட்டாசி மாத வழிபாடு அன்னதானம் போடுறதும் கொடுக்கும்.
கொடுக்கும். சூப்பர் சார், நல்ல ஒரு அற்புதமான தகவல். புரட்டாசி மாதம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, செய்வதால் கடன் அடையும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக நல்லதுமா.
நன்றி.
வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அற்புதமான தகவல்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. குருஜியை நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதக ரீதியாகவோ இல்ல வாஸ்து ரீதியாகவோ உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அதற்கான தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ தவறாம உங்க குருஜியை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.